நக்கல் என்னன்னா நாங்கள் போராட முன்னால் என்று சொன்னால் ஆகா என்று பயப்படவில்லை அண்ணாமலை நீங்கள் வாருங்கள் பத்து பேருக்கு சமைத்து வைக்கிறேன் என்று சொன்னால் மொத்தம் உன் கட்சியில் பத்து பேர் தான் இருக்கிறான் என்று இவருடைய எண்ணிக்கையை வரையறை செய்து கேள்வி செய்கிறார் அண்ணாமலை உடனே இவர் அதை விட்டு விட்டார் பத்து பேர்லேயும் பத்தாயிரம் பேர் இருக்கிறோம் நாங்கள் வந்து காட்டுகிறோம் என்றெல்லாம் சொல்ல வேண்டும் விளங்குவோம் நீ பத்து பேர் தான் நீ சொல்லுகிற நாங்கள் பத்தாயிரம் பேர் வருவோம் எவ்வளோ பேர் இருக்கிறார் என்னுடைய கட்சியில் என்று பார் என்றெல்லாம் அந்த அறைபுகலுக்கு எதிர்ப்புகள் செய்ய வேண்டும் அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைத்துறை ரொம்ப புத்தி ஒரு ஈவி கே சம்பத்தினுடைய மகனுக்கு புத்தி போன்ற போற்றை பா பாருங்கள் பண்டிகரி சமைத்துவீர் அவர்தான் எதையும் சமைக்க மாட்டான் என்று உனக்கு தெரிகிறது தமிழர்களில் தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தில் தொண்ணூறு சதவீதம் கறி சாப்பிடுகிறவர்கள் ஏழு சதவீதம் தான் இல்லாமல் இருப்பார்கள் தனித்தனியாக இருப்பார்கள் மூணு பேர் இந்த பிராமணன் சாப்பிட மாட்டார் அவ்வளவுதான் தவிர இதற்கு மாட்டுக்கறி சமைத்துவை என்றால் உனக்கெல்லாம் நான் கேட்கிறேன் அதெல்லாம் ஒரு பெருமையான பேச்சா என்று கேட்கிறேன் நம்முடைய நாட்டில் ஏன் மாட்டுக்கடி சாப்பிடுவதில்லை என்றால் ஏன் ஆ பசு நமக்கு பால் கொடுக்கிறது ரெண்டாம் தாய் என்று நினைக்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள் அதனாலே பசுவை அது பால் சினைப்படுவது முடிந்த பிறகும் கூட கொள்வதில்லை ஒன்று மாடு பாரவண்டி எடுக்கிறது வயலை உழுகிறது வண்டி எடுக்கிறது நமக்கு வாழ்நாளெல்லாம் பாடுபடுகிறது கடைசியில் இயலாமை விடுகின்ற காலத்தில் அது கொன்று தின்னக்கூடாது என்பதற்காக மக்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவதில்லை என்று வைத்தார்கள் ரெண்டு பேர் சாப்பிடுவார்கள் இவர்களுடைய கட்சியில சீமானுடைய கட்சியில் மாட்டுக்கறி விருந்து தான் நடக்குமா ரொம்ப தெளிந்த தமிழ் நாகரிகம் தெரிந்தவர் அவர் நாக்கு ஒன்றே உடம்பாக வைத்திருக்கின்றவர்களுக்கு வேற என்ன பேச வரும் என்று எனக்கு தெரியவில்லை அப்படி அதாவது மயில்கறி சாப்பிட்டு வருமான இவன் என்பதற்காக மயிலை முருகனோடு தொடர்பு கொடுத்தினார்கள் காளையை சிவபெருமானோடு தொடர்பு தார்கள் இப்படி நம்முடைய காக்கையை சனியோடு தொடர்பு கொடுத்தினார்கள் இப்படி நம்முடைய நாட்டில் உள்ள ஏராளமான பறவைகள் முக்கியமான மரங்களை பாருங்கள் வில்வ மரத்தை சிவனோடு துளசியை பெருமாளோடு இப்படி மரங்களில் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிர்காக்கும் மரங்கள் அதே மாதிரி விலங்குகள் பறவைகளில் உயிர்காக்கக்கூடியவை இவை எல்லாம் இறைவனோடு தொடர்பு கொடுத்தப்பட்டன ஏனென்றால் கடவுளுக்கு உரிய ஒன்றை தொடமாட்டான் என்று அதற்கு பிறகும் உங்களுக்கு ஒரு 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 சிந்தனையும் இல்லை ஒரு உணர்ச்சியும் இல்லை என்றால் உங்களை எல்லாம் எதிரே கொண்டு போய் சேர்ப்பது என்று கேட்க பெருமையான பேச்சோ மாட்டுதலை சமைத்து பத்து பேர் வருவா என்று உன்னை நக்கல் செய்கிறான் நீ ஆளும் இல்லை பேரும் இல்லை என்று பத்தாயிரம் பேர் நாங்கள் வரணும் பார்ப்போமா என்று சவால் அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைச்சா எங்களிடம் மொத்தம் இருக்கிற பத்து பேர் தான் பண்டிகரையும் சமைச்சிருக்கீங்க சொல்லு போய் சாப்பிட்டு வாருங்கள் இதற்குத்தானே பிறப்பேன் பண்டிக்கறிப்பிடுவதற்கும் மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கும் இதுதான் வாழ்வின்னுடைய மிகப்பெரிய பெருமை அவன் என்ன பொருளில சொன்னான் என்று உங்களுக்கு தைக்கவில்லை அதை விட்டு விட்டு பேச்சல்லாத பேச்சுக்களை நீங்கள் முன்வைக்கிறீர்கள் அவன் சொன்னது பத்து பேர் தான் இருக்கிறான் கட்சியில் என்று நீ சொல்லு பத்தாயிரம் பேர் இருக்கிறான் என்று இதற்கு மாட்டுக்கறியா விடை இதற்கு பண்டிகரியா விடை என்ன உனக்கு அசிங்கம் தானே அது பத்தாயிரம் பேரை திரண்டி கொண்டு போக முடியாமல் மாட்டுக்கறி சாப்பிட வருகிறேன் என்று சொன்னால் பத்து பேர் தான் இருக்கிறோம் ஆனால் மாட்டுக்கறி சமைத்துவை என்று சொன்னால் உங்கள் எண்ணிக்கை குறைவே அவன் கேள்வி செய்வதை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றுதானே பொருள் என்னை புரிந்து பேச வேண்டாமா என்று கேட்கிறேன் ரொம்ப மாட்டுக்கடி சாப்பிடுவது ரொம்ப சிறந்தது உலகத்திலேயே ரொம்ப புனிதமான காரியம் ஆகவே இதை வேறு பெருமையாக சொல்லிக்